படம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு படம். ஹோம் லோன் வாங்குறவங்கலாம் யோசிக்க வேண்டிய ஒரு படம். ஆக்சுவலாக கரெக்டான ரியாலிட்டியாக இருக்கு படம். படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலி ஓரியன்ட் மூவியாக இருக்கு. எல்லாருமே பார்க்கலாம். நல்ல மெசேஜ் கன்வே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு ஆக்டிங். மியூசிக் நல்லா இருக்கு. அவரே பாட்டு பாடி இருக்கிறது இன்னொரு ஹைலைட்டா இருக்கு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியா இருக்கு.
யதார்த்தமாக நாட்டு நடப்பை சொல்லி காட்டியிருக்காங்க. காமெடியும் நல்லா இருந்தது. படம் நல்லா போர் அடிக்காமல் நல்லா போச்சுது. ராமராஜன் நடிப்பு சூப்பராக இருந்தது. விஜய் டிவி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பேர் அதில் இருக்காங்க. தீபா, வினோத். மெசேஜ் வந்து அதாவது கடன் வாங்கினா நமக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, நாட்டு மக்களுக்கு தேவையான கருத்து தான் அது. கடன் வா வாங்குறது நல்லது இல்லை தான், அதனால் நம்ம தகுதிக்கேற்ற மாதிரி வாங்கணும் அப்படிங்கிற கருத்தை நமக்கு சொல்கிறாங்க. நல்ல கருத்துள்ள படம், கருத்துள்ள படம்.
இருக்கு சார், நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லை காமனாக பேங்க்கில் கடன் வாங்குறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்குது செகண்ட் ஹாஃப். மெசேஜ் யாரும் கடன் வாங்காதீங்க பேங்க்கில், அதாவது அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சென்டிமெண்டல் எல்லாருமே தேட்டரில் எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி இருக்குது கடைசி போர்ஷன். இதில் ரெண்டு சாங் தான் இருக்குது, ரெண்டு சாங்குமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு படம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, கான்செப்ட் நல்லா இருந்துச்சு. ஆ ஃபேமிலி ஓரியன்டாகவும் சரி, எல்லாமே கிட்ஸுக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா நடிச்சிருக்காரு சார். பெண் பிள்ளை பெற்றவங்களாம் ரொம்ப பார்க்கணும் அந்த படத்தை. அதனால் நல்லா இருக்கு. சாரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பண்ணியிருந்தாங்க. Music super, Ilaiyaraaja music super.
நல்லா அருமையான படம். பா குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம். இது ஒரு படம்னு சொல்கிறத விட பாடம்னு சொல்லணும். இயக்குனர் ராகேஷ் நல்ல சிறந்த முறையில் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அதை தயாரிப்பு வந்து மதியழகன் சார் ரொம்ப நல்லா அருமையாக தயார் பண்ணியிருக்காங்க. இது பார்க்க போகும்போது எதிர்கால சந்ததிக்கு இது ஒரு பாடமாக அமையும். பெண்களுடைய பெண்கள் ஆண்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம்.
நல்லா இருக்குண்ணே. இது மெயினாக வந்து கடன் வாங்குற பற்றி பிரச்சனை. அது ஒரு saamaniyan வந்து கடன் வாங்கினா எப்படி கட்டி அவர் கஷ்டப்பட்டு அதை கட்டி அடைக்கிறக்குள்ள எவ்வளோ பெரும்பாடு ஆயிருதோ அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு கம்பெனி வாங்கினா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு மக்கள் ஒரு saamaniyan சொல்கிறது வந்து மக்கள் நாயகன் சொல்கிற டைட்டில் வந்து ராமராஜனுக்கு பொருத்தமான டைலாக், பொருத்தமான டைட்டில் தான் மக்கள் நாயகன். அது இளையராஜாவும் காம்போவும் நல்லா இருக்கு.
அவர் இத்தனை வருஷம் கழித்து ரீ என்ட்ரி, இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு ரீ என்ட்ரி கொடுக்குறா இருக்காரு. அதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். மியூசிக் நல்லா இருக்குங்க. ராதாரவி சாரும் நல்லா நடிச்சிருக்காரு. நம்ம பட்டாபியும் நல்லா நடிச்சிருக்காரு.
என்ன மாதிரி ஆடியன்ஸ்
கே எஸ் ரவிக்குமாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் இந்த
இல்லை இல்லை இது வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். இது வந்து இந்த இந்த இது அதுன்னு சொல்ல முடியாது. சாமானியன்லாம் எல்லாருமே வந்து கலந்து தான் வரும். சாமானியன் வந்த மக்கள் மக்கள் தான் இது வந்து எல்லா மக்கள், அனைத்து மக்களும் மக்கள் கொண்டாடக்கூடிய படம் அப்படின்னு சொல்லலாம்.